இதோ நாம் புதியன செய்கிறோம், இப்பொழுது அவை தோன்றும், நீங்களும் காண்பீர்கள். பால்வெளியில் நாம் பாதையொன்று அமைப்போம், பாலை நிலத்தில் ஆறுகள் ஓட செய்வோம். இசையாசாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை பத்தொன்பது. For I am about to do something new. See, I have already begun. Do you not see it? I will make a pathway through the wilderness. I will create rivers in the dry wasteland. Isaiah chapter forty-three, verse nineteen.